கூவத்தூர் கருணாஸ் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதி வெறி பிடிச்ச சமூக நோய் இந்த கருணாஸ் பத்து கோடி கொடுங்க அந்த மாநாட்டை விட நான் கூட்டத்தை கூட்டிகாட்டுறேன் அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது என் முக்கலத்தூர் படையை வச்சு நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு வெக்கமா இல்லையா காசு குடுத்தா பிரியாணி கொடுத்தாதான் உங்க ஜாதி உன் பின்னாடி வருவான் சக மனுஷன ஒரு சக தமிழன அந்த இருந்து வந்திருக்கீங்க ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி அசிங்கப்படுத்தலாம் உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு எல்லாம் தானா சேர்ந்த கூட்டத்தை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு தளபதி பத்தி பேசுறதுக்கு முத்துராமலிங்க தேவரை தவிர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க நீங்க அதிமுக கூட கூட்டணி இருக்கும்போது இப்ப நீங்க வந்து அடிமையா இருக்கீங்களே செயல் எழுந்துட்டு நின்னுட்டு திமுக கூட அதாவது நீங்க சொல்ற மாதிரி உங்களோட உண்மையான தளபதி கூட அவர் அந்த டைம்ல முக்கோலத்தூர் படையை சேர்த்துக்கல அப்ப அவரும் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து தவிர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லலாமா முதல்ல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து ஒரு ஜாதிக்கான தலைவரே கிடையாது அவர் எல்லா மக்களுக்குமான ஒரு மாபெரும் தலைவர் எங்க தலைவர் விஜய் அவர்கள் இவர் தான் ஏற்கிறாரு இவர் தான் நீங்க எப்படி சொல்லலாம் நீங்க அப்படி சொல்லிட்டா உங்க கட்சியில இருக்க எங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்களா உங்களோட முக்கோலத்தூர் படையை வந்து திரட்டுறீங்களா எத்தனை விஜய் ரசிகர்கள் அது வந்து பிரிஞ்சு வராங்கன்னு பாக்கலாம் பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் சொன்ன அன்னைக்கே உங்க மாதிரி ஆளுங்களுக்கு இங்க வேலையே இல்ல அந்த கோவமா இல்ல அம்பேத்கர் நாங்க வந்து கொள்கை தலைவரா ஏத்துட்டு இருக்கோம் அது உங்களுக்கு பிரச்சனையா உங்க பையன் கென்ன மட்டும் உங்க சமுதாயத்துக்கு எதிரான படங்களை நீங்க அடிக்க வைக்கிறீங்க அசுரன் போன்ற படங்கள் விடுதலை டூ போன்ற படங்கள்ல அப்போ எங்க போச்சு உங்க இன உணர்வு அப்போ எங்க போச்சு உங்களுக்கு பசுமன் முத்துராமலிங்க தேவர் மேல வச்சிருக்க மரியாதை உங்க சுயலுக்காக நீங்க என்ன வேணா பண்ணிப்பீங்க மத்தவங்க மட்டும் உங்களை தவிர்த்துட்டா உங்க ஜாதி பேரை சொல்லி நீங்க அரசியல் பண்ணுவீங்க அவங்க எதிர்ப்பீங்க அப்படிதானே காசு யார் கொடுத்தாலும் சீட்டு யார் கொடுத்தாலும் கூச்சமே இல்லாம வாய்க்கு வந்தபடி யார வேணாலும் விமர்சனம் செய்வது எதுக்காக முதலமைச்சரோட பிறந்த நாள் வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தீங்க இதுக்கு எங்க தலைவர்